ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் ஆரம்பமாகிவிட்டது. இந்த முருகனுடைய வாக்கை சந்தோஷமாக இன்றைய தினத்தில் முழுமையாக கேட்டுக்கொள். உன்னுடைய வாழ்விற்கு எந்த சந்தோஷமெல்லாம் கிடைக்க வேண்டும் என்று இத்தனை நாள் காத்து கொண்டிருந்தாயோ அத்தனை சந்தோஷமும் இன்றைய தினத்திலேயே கிடைக்க தயாராகிவிட்டது. என்னை நோக்கி உன்னுடைய பார்வையும் உன்னுடைய மனமும் திரும்பி இருப்பதால் உன் வாழ்வை நோக்கி என்னுடைய பார்வையும் மனமும் கூட திரும்பி இருக்கின்றது. இந்த கணமே உன்னுடைய கஷ்டங்களுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளியை வைத்து விடுகின்றேன். என்னுடைய அருள் இந்த உலகத்தில் பிறவி எடுத்த ஒவ்வொரு உயிர்களிடமும் இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த ஒரு காரணமும் இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையை நான் சுகப்படுத்துவேன். என் அன்பு குழந்தையே, காரணமில்லாத கருணையை உடையவன்தான் நான். நீ சாஷ்டாங்கமாக என்னை வணங்கி தொழுது கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய கருணையின் மழையால் உன்னுடைய வாழ்க்கையை நனைய வைக்க நான் தயாராகிவிட்டேன். எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டத்தையும் துன்பத்தையும் பிரச்சனைகளையும் அவமானங்களையும் தோல்விகளையும் சந்தித்தாயோ அதைவிட பலங்கு பல மடங்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் எல்லையில்லாத அற்புதங்களையும் இனி உன் வாழ்வானது காணும். என் அன்பு குழந்தையே, என்னுடைய கருணையில் நீ எந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்கின்றாயோ, என்னிடம் எந்த அளவுக்கு நெருங்கி வருகின்றாயோ அந்த அளவிற்கு என் அற்புதங்களும் உன் வாழ்வில் நிகழ்ந்தபடி இருக்கும். இரக்க குணம் கொண்ட நான், சர்வ வல்லமை படைத்த நான், என்னை முழுமனதாக நம்பி வணங்கி காத்து கொண்டிருக்கும் பக்தர்களை என்றுமே கைவிட்டதாக சரித்திரமில்லை. பெரும் நம்பிக்கையோடு, கால்வலியோடு, உடல் குறைபாடுகளோடு கூட என்னுடைய ஆலயத்திற்கு வந்து பிரார்த்தனைகளை நிறைவேற்றிய பக்தர்கள் என்பது ஏராளம். இவ்வளவு கடினப்பட்டு கஷ்டப்பட்டு என்னுடைய மனம் குளிர வேண்டும் என்று நீங்கள் நினைக்கும் பொழுது உங்களுடைய மனதையும் வாழ்க்கையையும் குளிர்விக்கும்படி நான் சர்வ நிச்சயமாக நடந்து கொள்வேன். உங்களை காப்பாற்றுவதும் உங்களை சந்தோஷமாக வாழ வைப்பதும் உங்கள் குடும்பத்தோடு ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் உற்றார் உறவினர்களோடு நல்ல உறவோடும் வாழ வைக்கும்படி நான் உங்களுடைய நிலைமையை உயர்த்தி காட்டுவேன். யார் முன்னிலையிலும் என்னுடைய பக்தர்கள் ஒரு பொழுதும் தலைகுனிய வேண்டிய நிலை வராத அளவிற்கு எல்லா சூழ்நிலைகளிலும் உடனிருந்து காப்பாற்றியும் விடுவேன். துன்பம் என்ற நிலையிலிருந்து நீ விடுபட்டு விட்டாய். இன்பத்திற்குள் உன் வாழ்க்கை நுழைந்து விட்டது. இது நாள் வரை நீ பட்ட கஷ்டங்கள் ஏராளம் என்றால் என்னுடைய துணையால் இனி ஒவ்வொரு கஷ்டங்களும் அப்படியே காணாமலும் போகும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் கர்மாக்களை அழிக்க இத்தனை நாள் போராடினேன். அந்த போராட்டம் முடிந்து வெற்றிகரமான முடிவை பெற்றுவிட்டது. இனி நீ சந்தோஷமாக வாழ்வாய் என்பதில் ஒரு ஐயம் கூட கிடையாது. என்னுடைய பக்தர்களின் நலனுக்காக நான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். உங்களுடைய மனம் எந்த ஒரு கவலையையும் நினைத்து வருத்தப்படக்கூடாது என்பதில் நான் கவனமாக இருக்கின்றேன். என்னுடைய தயவானது என்னுடைய பக்தர்களின் மத்தியில் விரிவடைந்திருக்கின்றது. உலகத்தை உய்விக்கும் கங்கை மக்களுடைய நலனுக்காக நிரந்தரமாக பெருகி ஓடிக்கொண்டிருக்கின்றது. கங்கையின் மகத்தான புனிதத்தை உணராதவர்கள் பக்தியினுடைய குறைபாட்டினால், நம்பிக்கையினுடைய குறைபாட்டினால் அதில் ஸ்நானம் செய்யாமல் விலகி போகின்றார்கள். அந்த கங்கையினுடைய விசேஷமான அருளை சிலரால் பெற முடிவது இல்லை. கங்கையை காட்டிலும் இறைவனுடைய தயை என்பது, தாராள குணம் என்பது, கருணை என்பது மிக பெரிய அளவில் அதிகமாகவே இருக்கின்றது. இரவு பகலாக எல்லா இடங்களிலும் அந்த கருணை பெருகிக் கொண்டே இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, அதை அறியாதவர்கள் என்னுடைய நன்மைகளை பெற முடிவது இல்லை. ஆனால் நீயும் அப்படி கிடையாது. என்னுடைய கருணை குணத்தை, தயையை முற்றிலுமாக அறிந்து உணர்ந்து என் அருகில் வந்து விட்டாய். சிறப்பான எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாக இனி நீ பெற்றுக்கொண்டே இருப்பாய், பெற்றே தீருவாய். உன்னுடைய வாழ்வில் இருந்த கெட்ட நேரங்கள் அனைத்தும் இந்த பதிவினை கேட்க உள்வந்த நொடி முதலே முடிந்து போனது. நல்ல நேரம் ஆரம்பித்து இருப்பதால் என்னுடைய நல்வாக்கினை தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். நீ இழந்த அத்தனையையும் நான் உனக்கு திருப்பித் தருவேன். அது பொருளானாலும் சரி, உறவானாலும் சரி, என் அன்பு குழந்தைக்கு இழந்ததையும் மீட்டு தரக்கூடியவன் நான். மங்களகரமான பல நல்ல விஷயங்களில் தடைகள் இது நாள் வரை ஏற்பட்டிருந்தது. ஆனால் எந்த ஒரு தடையும் இல்லாமல் நடக்க வேண்டிய அத்தனை சுப நிகழ்ச்சிகளும் மங்களகரமான நிகழ்ச்சிகளும் நடந்தே தீரும். நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வெற்றி மேல் வெற்றி உன் வாழ்வில் வந்து சேரும். உனக்கான வேலைகள் அனைத்தையும் நான் முடித்து விட்டேன். அது உன்னுடைய கரங்களில் இனி சேர வேண்டும். அதுதான் மிச்சம். ஆனந்தமானது உன்னுடைய வாழ்க்கையில் அதிகரித்து கொண்டே இருக்கும். என்னுடைய பெயரை நீ சொல்லிக்கொண்டு இருக்க இருக்க உன்னுடைய வேலைகள் அத்தனை முடிவடைந்து கொண்டே இருக்கும். என் அன்பு குழந்தையே, முடியாதவர்களை, ஊனமுற்றவர்களை, முதியவர்களை எப்பொழுதும் மதிக்காமல் இருக்கக்கூடிய நிலை என்பது இருக்கக்கூடாது. உனக்கு லாபமும் தன லாபமும் உன் வாழ்விற்கான நன்மைகளும் அதிகம் கிடைக்க வேண்டும் என்றால் அவர்களுடைய ஆலோசனையுடன் நீ எப்பொழுதும் ஏற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய மனநிலையோடு இருக்க வேண்டும். உன்னுடைய வேலை சுலபமாக முடிய வேண்டுமானால் உன்னுடைய கருணையும் இரக்கமும் அவர்களின் பக்கமும் திரும்ப வேண்டும். எந்த ஒரு காரியத்திலும் அவசரப்படாமல் நிதானத்தோடு செயல்பட்டு உன் வாழ்விற்கான நன்மைகளை இனி நீ பெற்றுக்கொள்வாய். தற்போது பிரச்சனையிலிருந்து சுலபமாக உன்னை வெளிக்கொண்டு வந்து விட்டேன். துயரங்களையும் இன்னல்களையும் போக்கிவிட்டேன். என்னுடைய வேலை உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவு முடிந்திருக்கின்றது. உன்னுடைய பிரார்த்தனைகள் ஒவ்வொன்றும் இனி நடப்பதை பார்த்து வியக்கப் போகின்றாய். உனக்கு என் நேரமும் காட்சி கொடுத்தபடியே உன்னுடைய முருகன் நான் உன்னை மகிழ்விக்கப் போகின்றேன். எல்லா விதத்திலும் வந்து உனக்கு நன்மைகளை செய்து கொண்டே இருப்பேன். மனமறிந்து எந்த ஒரு பாவ செயலிலும் நீ இது நாள் வரை ஈடுபட்டது இல்லை. முற்பிறவியில் செய்த பாவ வினைகளின் காரணமாக இப்பிறவியில் சிறிது கஷ்டங்களை அனுபவித்தாய், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இந்த பிறவியில் மனமறிந்து எந்த ஒரு பாவ செயலிலும் ஈடுபடாத குழந்தை நீ. நேர்மையும் நியாயமும் தர்மமும் ஒழுக்கமும் உன்னிடத்தில் இருக்கையில் எல்லா நேரமும் இந்த முருகனின் துணையும் உன்னிடத்தில்தான் இருக்கும். எங்கும் நான் உன்னை விட்டு விலகப் போவது இல்லை. உன்னுடைய வாழ்க்கையை விசேஷமாக நான் மாற்றப் போகின்றேன். உன்னுடைய உடல், மனம், ஆவி என அனைத்தும் புத்துணர்வை பெறக்கூடிய அளவிற்கு இனி சந்தோஷம் உன் வாழ்வில் பொங்கும். மனநிறைவோடு இந்த வாழ்க்கையை நீ கொண்டாடி மகிழ்ந்து வாழப் போகின்றாய். இத்தனை நாள் பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் முடிவு வந்து விட்டது. இனி நீ சந்தோஷமாக வாழப்போகின்ற அந்த நாட்களை பார்த்து பார்த்து நான் முழு மகிழ்ச்சியை பெறப்போகின்றேன். என் அன்பு குழந்தையே, என்னை அறிந்த நீ சில உண்மைகளையும் அறிந்து இனி கொள்வாய். சில உண்மைகளை அறியாததால் தட்டு தடுமாற வேண்டிய நிலையும் திணற வேண்டிய நிலையும் உன் வாழ்வில் ஏற்பட்டிருந்தது. இனி அந்த நிலை இல்லாமல் பல உண்மைகளை புரிந்து கொண்டு தெளிவான மனநிலையோடு ஒவ்வொரு நாளையும் புத்திசாலித்தனமாக கொண்டு செல்வாய். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.